ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்மளோட வினய் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ யாராச்சும் பார்க்குறீங்களா, ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம போடுற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகிட்டே இருக்கும் சேலம் மற்றும் ஏற்காட்டில். இன்றைக்கி நம்ம எங்கே லேண்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காடு லேக்லேருந்து ஒரு செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ப்ரூக்ஸ் வேலி. ப்ரூக்ஸ் வேலி பார்த்தீங்கன்னா செம்மனத்து மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே நம்ம லே அவுட் உள்ள லேண்ட் பிரிச்சிருக்கோங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் சின்ன சைஸில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இயற்கை எழில் சூழ்ந்த பீஸ்ஃபுல்லான ஒரு கிளைமேட், சில்னஸான ஒரு இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு இடம். எதனால் பெஸ்ட்டான இடம்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எம்என்சி கம்பெனி ப்ராப்பர்ட்டி போட்டிருக்காங்க. அவங்கள விட மிக குறைந்த விலையில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல மைண்ட் ரிலாக்ஸேஷனான ஒரு இடத்துல இண்டிவிஜுவல் வில்லா ரெசார்ட்டார் கட்டுறதுக்காக இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி புக் பண்ணுங்கள். சூப்பரான என்விரான்மெண்ட் மற்றும் சூப்பரான வியூ பாயிண்டோட அமைஞ்சிருக்கு நம்மளோட ப்ரூக்ஸ் வேலி. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.